csk பார்த்து கற்றுக்கங்க, பாடம் கற்பித்து விட்டார் dhoni. இதுவே கடைசி வார்னிங். மும்பை அணி நிர்வாகத்தை எச்சரித்த sachin டெண்டுல்கர். கிரிக்கெட் உலகில் புயலை கிளப்பிய நேற்றைய மேட்ச், அதாவது csk வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய நேற்றைய மேட்ச் வந்துட்டு ரொம்பவே கொடூரமாக இருந்துச்சுங்க. இந்த போட்டி தொடங்கி மொத முப்பது முப்பத்தஞ்சு ஓவர் வரையும் மும்பை அணி பக்கம்தான் வெற்றி வாய்ப்பு இருந்துச்சு. அதன் பிறகு கடைசி நாலஞ்சு ஓவர்களில் தான் இந்த மேட்சே csk கைக்கு மாறியது. இதுக்கு முக்கியமான காரணமே கேப்டன்சி தாங்க. யாருக்கு எந்த இடத்துல ஓவரை கொடுக்கறது, எப்போ கொடுக்கறதுன்னு dhoni கிட்ட கலந்து பேசியே களத்தில் ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்திருந்தாப்ல நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட். அதுலேயும் குறிப்பாக csk பவுலிங்கின் போது மொத ஏழு ஓவர் வரைக்கும் பதிரனாவுக்கு ஓவரே கொடுக்கல. எட்டாவது ஓவரில் தான் பதிரனா பந்து வீச அழைக்கப்பட்டார். அந்த எட்டாவது ஓவரில் தான் csk அணிக்கு திருப்பு முனையாகவும் அமைந்தது. அதே போல் இந்த போட்டியோட முக்கியமான தருணத்தில், அதாவது மும்பை அணி பேட்டிங்கின் போது கடைசி அஞ்சு ஓவர்கள் வீசப்படும் போது எந்தெந்த பவுலர்களுக்கு எந்தெந்த ஓவரை கொடுக்கலாம் என்று ஓவருக்கு ஓவர் தல dhoniயிடம் கலந்தாலோசித்தே பவுலர்களை முடிவு செய்திருந்தார் ருதுராஜ் கெய்க்வாட். ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டு தாங்க மும்பை இந்தியன்ஸ். ஆமாங்க, இந்த மைதானத்துக்கு தேவையான ரன்களான இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது ரன்களை அடிக்காமலேயே இருநூத்தி ஆறு ரன்களை வச்சுக்கிட்டு மும்பை அணியை ஈஸியாக வின் பண்ண நம்ம csk அணிக்கும் இந்த மைதானத்தில் csk அணி தவற விட்ட அந்த முப்பது நாற்பது ரன்கள் கம்மியாக இருந்த டார்கெட்டை சேஸ் பண்ண முடியாமல் தோற்று போன நம்ம மும்பை அணிக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் கேப்டன்சி தாங்க. ஏன் அப்படின்னா மும்பை அணி இத்தகைய தோல்வியை தழுவுனதுக்கு முக்கிய காரணமே இருபதாவது ஓவரில் பும்ராவை பயன்படுத்தாமல் தாந்தோணித்தனமாக நானே பந்து வீசுறேன்னு pandya எடுத்த அந்த முடிவு தாங்க. ஏன் அப்படின்னா dhoni பேட்டிங் செய்ய வர்றதுக்கு முன்னாடியே பிச்சில் தடவிட்டு தான் இருந்தாங்க csk பேட்ஸ்மேன்கள். ஆக அந்த சமயத்தில் பதினெட்டு பத்தொம்போதாவது ஓவரில் எதையாவது pandya போட்டுட்டு கடைசி ஓவரில் dhoni களமிறங்க வாய்ப்புள்ளது என்பதை உணர்ந்து பும்ராவுக்கு கடைசி ஓவரை கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல தவறு செஞ்ச pandyaவோட அந்த முடிவு தான் இந்த மொத்த போட்டியையுமே மாற்றியதாக சொல்லப்படுகிறது. இதை குறிப்பிட்டு தான் மும்பை அணியின் அம்பாசிடரான sachinே csk பார்த்து இந்த விஷயத்தை கற்றுக்கலைனா அது மும்பை அணிக்கு பாதகமாக முடியும் என்று நேரடியாகவே விமர்சிச்சிருக்காரு. ஆக pandyaவோட சில அவசரத்தனமான முடிவுகளும் ருத்ராஜோட சில பக்குவப்பட்ட முடிவுகளும் தான் நேற்றைய போட்டியில் வெற்றி தோல்வியை முடிவு செய்தது என்பதை குறிப்பிட்டு மும்பை அணிக்கு அறிவுரை வழங்கியிருந்தாப்ல நம்ம sachin. சரி, நீங்க சொல்லுங்க, மும்பை அணியோட இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.